வாங்க, இந்த கொஷின் பார்த்துட்டோம். இந்த கொஷினை திருப்பி பார்க்குறதுக்காக வரல. பஞ்சாயத்து அமைப்போட பணியில் 73வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் மொத்தம் 29 பணி இருக்குன்னு பார்த்துட்டோம். அந்த 29 பணி என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான். வாங்க, எத்தனை பணினா ஃபஸ்ட்டு 11வது அட்டவணை. இது எதில் இருக்குன்னா 243 ஜியில் இருக்குது. என்னென்ன பணிகள்னு பார்த்துருவோமா? இது 11th book page number வந்து 244. இல்லைன்னா நீங்கள் சும்மா PDF download பண்ணி கூட சும்மா பார்த்துக்கலாம். வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து விவசாயம் மற்றும் வாங்க விவசாயம் மற்றும் விவசாய விரிவாக்க பணி, விவசாயம் மற்றும் விவசாய விரிவாக்க பணி, நில மேம்பாடு, நில சீர்திருத்தங்களை அமல்படுத்துதல், நிலங்களை ஒருங்கிணைத்தல் மற்றும் பேணுதல், சிறிய நீர்ப்பாசனங்களை நிர்வகித்தல், நீர் ஆதாரங்களை மேம்படுத்துதல், கால்நடை வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, பால் பண்ணை, மீன்வளம், சமூக காடுகள் மற்றும் பண்ணைக்காடு, சிறுகாடுகளின் மூலமான உற்பத்தி, சிறு தொழில், உணவு பதப்படுத்தும் தொழில் உட்பட காதி, கிராமம், குடிசை தொழில், ஊரக வீட்டு வசதி, குடிநீர், அடுத்த எரிபொருள் மற்றும் கால்நடை தீவனம், சாலைகள், சிறு பாலம், பெரிய பாலம், படகு, நீர்வழி, ஊரக மின்மயமாக்கல் மற்றும் மின் விநியோகம், மரபுசாரா எரிசக்தி ஆதாரங்கள், வறுமை ஒழிப்பு திட்டங்கள், தொடக்க கல்வி மற்றும் மேல்நிலை கல்வி, தொழில்நுட்ப பயிற்சி மற்றும் தொழிற்கல்வி, சாரி, நூலகங்கள், கலாச்சார நடவடிக்கைகள், சுகாதாரம் மற்றும் துப்புரவு, மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார மையம், மருந்தகங்கள் உட்பட குடும்ப நலன், பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாடு, சமூக நலனில் மாற்றுத்திறனாளி மற்றும் மனநலம் குன்றியோர் நலம் உட்பட, அடுத்த நலிவடைந்த பிரிவினரின் நலம், குறிப்பாக பட்டியலினத்தவர், பழங்குடியினர், SC/STக்காக, அடுத்த பொது விநியோக முறை, சமுதாய சொத்துக்களில் நிர்வகித்தல். இது வந்து சும்மா ரீட் பண்ணி விட்டோம்னா அந்த பணிகளில் இல்லாததுன்னு ஏதாவது கேட்டால் நம்ம வந்து அப்படி தட்டி தூக்கிடலாம்ல, அதுக்காக தான்.